புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற தமிழர்களை விமர்சித்து ஒரு முக்கிய விடயம் ஒன்றை சொல்லியிருக்கிறார். அவர்களை வைத்து ஐரோப்பிய நாடுகள் செய்கின்ற ஒரு செயற்திட்டம். ஆகவே இதை புலம்பெயர் தமிழர்கள் வந்து உண்மையிலேயே இந்த விஷயத்தில் நின்று விலக வேண்டும். ஆர் டூ பி, அந்த R two P responsibility project என்ற ஒரு விடயத்தை இலங்கை நாட்டில் கொண்டு வருவதற்கான ஒரு திட்டத்தை ஐரோப்பிய நாடுகள் செய்து கொண்டிருக்கின்றன. ஒரு நாட்டில் ஒரு இனத்துக்கோ அல்ல அங்கே இருக்கிற மக்களுக்கோ பாதுகாப்பு வழங்கப்படாவிட்டால் ஏனைய நாடுகள் அந்த நாட்டில் தலையிடலாம். கிட்டத்தட்ட சர்வதேச விசாரணை பொறுப்பு கூறலுக்கு இலங்கை பின்தங்கி நின்றதால தான் இப்ப அனைவரும் இந்த விஷயத்தை கையில் எடுத்திருக்கின்றார்கள். இதற்கு சர்வதேச விசாரணை நடத்தப்பட்டிருந்தால் காசாவில் இப்படி ஒரு யுத்தம் இடம்பெற்றிருக்காது. மஹிந்த ராஜபக்சவுக்கு வேலை செய்வதற்காக இந்த கருணா அம்மான் அவர்கள் சில தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களை கடத்தி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க காணி மற்றும் வீடுகள் மட்டுமே நாற்பது மில்லியன் ரூபாய், தங்க நகைகள் வந்து ஒரு மில்லியனே நூற்றி இருபத்தையாயிரம் ரூபாய். நாமல் ராஜபக்சவுடைய சொத்து விவரங்கள் வெளியாக இருந்தன. அதில் குறிப்பாக அவருடைய தங்க நகைகள் பற்றி தான் பெரிதும் பேசப்பட்டிருந்தது. Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் பல விஷயங்கள் தொடர்பாக பார்க்க போகிறோம். அதில் குறிப்பாக இந்த டிபி திசாநாயக்க அவர்களுடைய இந்த முக்கியமான விடயம், இந்த கடற்படை துறையில் முன்னை நாட்களில் பணியாற்றிய டிபி திசாநாயக்க அவர்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருந்தார். அது ஒரு பெரிய பேசுபொருளாக இருந்தது. இந்த இருபத்தி ஆறு கப்பல்களில் பன்னிரெண்டு கப்பல்களில் இந்தியாவினுடைய, அதாவது டில்லியினுடைய உதவியினுடன் டில்லியிலிருந்து கொழும்புக்கு ஆட்கள் வரவழைக்கப்பட்டு இந்த பன்னிரெண்டு கப்பல் தாக்குவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டது. உண்மையிலேயே இந்த விடுதலை புலிகள் அமைப்பினரை இல்லாமல் செய்வதற்கு இந்தியாவினுடைய பங்களிப்பு பெரிதளவில் இருந்தது என்கின்ற பொருள்பட அவர் பேசியிருந்தார். அது ஒரு பெரிய பேசுபொருளாக மாறியிருந்தது. அது அவ்வாறு இருக்க மீண்டும் அவர் இப்போ ஒரு அண்மையில் ஒரு நேர்காணல் ஒன்றில் புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற தமிழர்களை விமர்சித்து ஒரு முக்கிய விடயம் ஒன்றை சொல்லியிருக்கிறார். என்ன விஷயம் என்று பார்த்தீங்கன்னா, இந்த புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற தமிழர்களால் தான் இன்றளவிலையும் இந்த பிரிவினைவாதங்கள் ஊட்டிவிடப்படுகின்றன என்கிற விஷயத்தை சொல்லியிருக்கிறார். கிட்டத்தட்ட இது அவர்களுடைய செயற்திட்டம் அல்ல, அவர்களை வைத்து ஐரோப்பிய நாடுகள் செய்கின்ற ஒரு செயற்திட்டம். ஆகவே இதை புலம்பெயர் தமிழர்கள் வந்து உண்மையிலேயே இந்த விஷயத்தில் நின்று விலக வேண்டும் என்கிற விஷய பொருளை அவர் பேசியிருக்கிறார். நாங்கள் இந்த தமிழர்கள் சிங்களவர்கள் என்கின்ற ஒரு விடயத்தை ஊதி ஊதி பெரிசாக்குகின்றார்கள் என்ற விஷயத்தை அவர் சொல்லியிருந்தார். கிட்டத்தட்ட புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்றவர்கள் தான் இதை ஊதி ஊதி பெருசாக்குன்றது என்று இவர் சொன்னதை வைத்து பார்க்கின்ற பொழுது இது வெறுமனே இன்று நேற்று உருவான விடயம் அல்ல. கிட்டத்தட்ட இலங்கைக்கு இலங்கை சுதந்திரமடைந்த பிறகுல இருந்து தமிழர்கள் மீதான அடக்குமுறைகள் தொடர்ந்து இடம்பெற்று கொண்டுதான் இருக்கின்றன. புலம்பெயர் தே அதற்கு பிறகான காலகட்டத்தில், போர் போர்ச்சூழலுக்கு பிறகான காலகட்டத்தில் தான் புலம்பெயர் தேசத்தில் இருக்கிறவர்களுடைய குரல்கள் இங்கே வந்தது.
கிட்டத்தட்ட இந்த முன்னே காலகண்ட போர் நடைபெறுவதற்கு முதல் முன்னர் இருந்தே, விடுதலை புலிகள் அமைப்பினர் உருவாக்கப்படுவதற்கு முன்னர் இருந்தே இந்த அடக்குமுறைகள் சார்ந்த விடயங்கள் வெளிவந்த வண்ணமே இருந்தன. ஆகவே இவர் இப்படி சொல்லியிருப்பது ஏதோ இன்று நேற்று உருவான ஒரு விடயம் போல பேசிக்கொண்டிருக்கின்றார். ஆகவே இதில் இதில் பேசுகின்ற பொழுது விடுதலை புலிகள் அமைப்பினருடைய தலைவர் கூட சொல்லியிருக்கின்றார், சிங்கள மக்கள் மீது நாங்கள் எந்த ஒரு காழ்ப்புணர்ச்சியையும் கொள்ளவில்லை. அது மட்டும் இல்லாமல் தமிழ் தேசிய பிறப்பில் பயணிக்கிறவர்களுடைய கருத்தியல் கூட சிங்கள அரசியல்வாதிகள் அல்லது சிங்களவர்களுடைய அரசியல் கொள்கைகளை விமர்சிக்கின்றோமே தவிர நாங்கள் சிங்கள மக்கள் மீதான தேவையற்ற விமர்சனங்களையோ அல்லது தேவையற்ற காழ்ப்புணர்ச்சிகளையோ நாங்கள் உருவாக்குவதில்லை என்கின்ற கொள்கையில் தான் அவர்கள் செயற்படுகின்றார்கள். இது இவ்வாறு இருக்க இப்படியாக பேசிக்கொண்ட திசாநாயக் அவருடைய கருத்தை பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே இந்த விஷயத்தை அவர் மீண்டும் மீண்டும் ஏதோ ஒரு வகையில் இன்று நேற்று நடந்த விடயம் கூட பேசிக் கொண்டிருக்கிறார். சரி, இது இவ்வாறு இருக்க இன்னொரு முக்கியமான விஷயத்தை அவர் சொல்றாரு பார்த்தீங்கன்னா, இந்த ஆர் டூ பி, அந்த R two P responsibility project என்ற ஒரு விடயத்தை இலங்கை நாட்டில் கொண்டு வருவதற்கான ஒரு திட்டத்தை ஐரோப்பிய நாடுகள் செய்து கொண்டிருக்கின்றன. அதனுடைய விளக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாட்டில் ஒரு இனத்துக்கோ அல்ல அங்கே இருக்கிற மக்களுக்கோ பாதுகாப்பு வழங்கப்படாவிட்டால் ஏனைய நாடுகள் அந்த நாட்டில் தலையிடலாம். கிட்டத்தட்ட சர்வதேச விசாரணை போன்ற ஒரு முறைமை தான். அதை உள்ள கொண்டு வருவதற்கான ஒரு திட்டத்தில் தான் ஐரோப்பிய நாடுகள் செயற்பட்டு கொண்டிருக்கின்றன. அந்த ஐரோப்பிய நாடுகளுடைய செயற்திட்டத்தின் கீழே தான் அந்த புலம்பெயர் தேசத்தில் இருக்கிறவர்கள் செயற்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்கின்ற பொருள்பட அவர் சொல்லியிருக்கிறார். கிட்டத்தட்ட இது பெரிய ஒரு விமர்சன அலையாகவும் பெரிய ஒரு ஆய்வுக்கான ஒரு நிகழ்ச்சி நிரலாகவும் பேசப்பட்டு வருகின்றது. உண்மையிலேயே இந்த டிபி திசாநாயக்கனுடைய கருத்துக்கள் இப்போ தமிழர் மத்தியில் வந்து ஒரு விமர்சனத்துக்குள்ளான ஒரு விஷயமாக மாற்றப்பட்டிருக்கின்ற அதே நேரத்தில் இன்னொரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் இதில் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, ஜெனீவா ஜெனீவா சம்பந்தமாக பார்க்கின்ற பொழுது ஜெனீவாவில் இன்றும் கூட ஜெனீவா சம்பந்தமான விடயத்தில் குறிப்பிட்ட அளவு முன்னேற்றம் காண்பிக்கப்படுகின்றது. போகர் டேக்கர் அவர்கள் கூட ஓரளவுக்கு இந்த தமிழ் மக்கள் சார்ந்த நிலைப்பாடுகளை வலியுறுத்துகின்றார். ஆனால் விஜித ஹேரத், அது மட்டுமில்லாமல் இலங்கையினுடைய வதிவிட பிரதிநிதிகள் அதை ஏற்க மறுக்கின்றார்களே தவிர, ஆனால் முன்னே நாட்களில் இருந்த ஜெனீவா அமர்வுகளை விட இப்போ கொஞ்சம் முன்னேற்றம் காணப்படுகின்றது என்ற விடயம் பேசப்பட்டு கொண்டு வர இதே நேரத்தில் இதற்கு வலிச்சேர்க்கும் முகமாக ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஆசிய பிராந்திய பணிப்பாளர் மீனாட்சி கங்குலி ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்கார். என்ன விஷயம் என்று பார்த்தீங்கன்னா, இப்போ காசாவில் நடக்கின்ற இஸ்ரேல் காசாவில் செய்கின்ற இந்த மனித உரிமை மீறல்கள், அவர்கள் செய்கின்ற அந்த படுகொலைகள் சம்பந்தமான விஷயம் ஏன் அவர்கள் செய்கின்றார்கள் என்றால் அதற்கு பிரதான காரணமாக இருப்பது இலங்கை. இலங்கையில் நடந்த இனப்படுகொலை, இன அழிப்பு சம்பந்தமான மனித உரிமை மீறல்களுக்கு பொறுப்பு கூறலுக்கு இலங்கை பின்தங்கி நின்றதால தான் இப்ப அனைவரும் இந்த விஷயத்தை கையில் எடுத்திருக்கின்றார்கள். என்ன விஷயத்தை சொல்ல போறாங்கன்னா, ஒருவேளை இதற்கு சர்வதேச விசாரணை நடத்தப்பட்டிருந்தால் காசாவில் இப்படி ஒரு யுத்தம் இடம்பெற்றிருக்காது. காசாவில் யுத்தம் இடம்பெற்றிருந்தாலும் இதில் ம மனித உரிமை மீறல்கள் இடம்பெற்றிருக்கிறது. இப்போ காசாவில் மனித உரிமை மீறல்கள் இடம்பெறுவதற்கு காரணம் இலங்கை பொறுப்பு குரலிலிருந்து விலகி இருந்ததுதான் என்கிற விஷயத்தை அவர் சொல்லியிருக்கின்றார். கிட்டத்தட்ட அவர் அதில் ரெண்டு விஷயத்தையும் சொல்றார். இரு தரப்புலையும் இங்கே பிழைகள் இருக்கின்றன என்கிற விஷயத்தை சொல்றார். இரு இரு தரப்பினரும் பொறுப்பு குரலுக்கு உட்பட்டவர்கள் தான் என்ற விடயத்தை அவர் சொன்னாலும் கூட அரசாங்கத்தை விமர்சித்து தான் அவர் இதில் முக்கியமான சில விஷயங்களை சொல்லியிருக்கின்றார். அதில் குறிப்பாக இஸ்ரேலை குறிக்கோள் காட்டி அவர் இந்த விஷயத்தை சொல்லியிருக்கின்றார். இஸ்ரேல் செய்கின்ற இந்த மனித உரிமை மீறல்களுக்கு காரணம் இலங்கை இலங்கையில் நடந்த விடயங்களுக்கு உண்மையிலேயே பொறுப்பு குரல் சம்பந்தப்பட்ட விஷயம் தொடர்பாக சர்வதேசம் கூட சரியான முறையில் குரல் கொடுக்கல என்ற விஷயத்தை அவர் சொல்லியிருந்தார். சரி, இது இவ்வாறு கேட்க இது சம்பந்தமாக இன்னொரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, இந்த மக்கள் விடுதலை முன்னணி என்கின்ற பெயரில் முதல் மஹிந்த ராஜபக்ச அவர்களோடு இருந்து பணியாற்றிய சிலர், அது மட்டுமில்லாமல் கருணா அம்மான் போன்றவர்கள் வந்து முன்னை நாட்களில் மஹிந்த ராஜபக்சவனுடைய ஆட்சியில் சில தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களை கடத்துவதற்கு துணையாக இருந்தார். அதாவது மஹிந்த ராஜபக்சவுக்கு வேலை செய்வதற்காக இந்த கருணா அம்மான் அவர்கள் சில தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களை கடத்தி அது சம்பந்தமான விடயப்பொருளில் அவருக்குரிய சித்திரவதைகள், கொலைகள் போன்ற சில சம்பவங்கள் நடைபெற்றிருக்கின்றது என்கின்ற பொருள்பட அரியநேந்திரன் அவர்கள் தன்னுடைய கருத்தினை பகிர்ந்திருக்கின்றார். தனியார் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் தான் அவர் இந்த விஷயத்தை சொல்லியிருக்கின்றார். ஆகவே இதில் உண்மையிலேயே முக்கியமான பல விஷயங்கள் பேசப்பட்டிருந்தன. அதில் குறிப்பாக இந்த தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கடத்தப்பட்டதற்கு முன்னை நாட்களில் கருணா அம்மான் மஹிந்த ராஜபக்சர்களோட இணைந்து செஞ்ச வேலைகள் தான் காரணம் என்கிற பொருள்பட தன்னுடைய விமர்சனத்தை அவர் அதில் கொடுத்திருக்கின்றார். இது இவ்வாறு இருக்க செம்மணி மனித புதைகுழி கடத்தல் என்ற சம்பவத்தை நாங்கள் பார்க்கின்ற பொழுது இப்போ முக்கியமான ஒரு வலுப்பெற்றிருக்கிற விஷயம் வந்து செம்மணி மனித புதைகுழி. செம்மணி மனித புதைகுழிக்கான பாதிட்டை முன்னை நாட்களுக்கான இந்த பாதிட்டை வந்து பிரணவன் அவர்கள் சமர்ப்பித்திருந்தார் நீதிமன்றத்தில். இன்றைய தினம் வழக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டதோ அது சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. இது சம்பந்தமான ஏனைய முன்னேற்ற அறிக்கைகளை அக்டோபர் முதலாம் தேதி சமர்ப்பிக்குமாறு நீதவான் அறிவித்திருந்தார். அதற்கு பிறகான காலகட்டத்தில் இந்த அக்டோபர் முதலாம் தேதி இது சம்பந்தமான பாதீடு அறிவிக்கப்படுமாக இருந்தால், அது மட்டும் இல்லாமல் இந்த பாது நிறைவேற்றப்படுமாக இருந்தால் இனி வரும் காலங்களில், அதாவது வந்து அக்டோபர் இருபத்தி ஓராம் தேதி அடுத்த கட்ட அகழ்வு பணிகளை மேற்கொள்ளலாம் என்று நீதவான் தன்னுடைய கருத்தியல்களை சொல்லியிருந்தார். அந்த அந்த இடத்துல அவர் தன்னை அந்த அதற்குரிய அடுத்த கட்ட பணிகளை மேற்கொள்ளலாம் அல்லது அகழ்வு பணிகளை மேற்கொள்ளலாம் என்று அவர் சொல்லியிருந்தார். சரி, இது இவ்வாறு இருக்க இது சம்பந்தமாக இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நாங்கள் பார்க்கணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மண்டைதீவு மனித புதைகுழி சம்பந்தமான விடயங்கள். கிட்டத்தட்ட இந்த கிணற்றில் அந்த மண்டைதீவில் வந்து இன இன ரீதியான படுகொலைகள் நடைபெற்றிருந்தது. அப்படி படுகொலைகள் நடைபெற்றிருந்தால் அந்த சடலங்கள் அங்கே உள்ள கிணறுகளில் புதைக்கப்பட்டிருக்கலாம் என்கிற விஷயம் பேசப்பட்டிருந்தது. இது சம்பந்தமான விடயம் நீதிமன்றத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்ட இடத்துல போலீசார் சொல்லியிருந்தார்கள், இந்த ஆய்வினை மேற்கொள்வதற்கான வசதிகள் எங்கள்கிட்ட இல்லையிருந்து இது உடனடியாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் இது சம்பந்தமான முன்னேற்ற அறிக்கையை சமர்ப்பிக்கும்படி நீதவான் கேட்டபொழுது தங்களுக்கு நேரம் தேவை என்று கேட்டிருந்தார்கள். அதற்கான நேரம் அவர்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான காலவரையறையும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இப்படியாக இந்த மனித புதைக்குழிகள் சம்பந்தமான விஷயம் இந்த அளவு முன்னேற்றங்களை பெற்றிருக்கின்றது. சரி, இது இவ்வாறு இருக்க இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாறி மாறி எதிர்கட்சியினரும் ஆளும் கட்சியினரும் இந்த பொருளாதார ரீதியான விடயங்களில் கொஞ்சம் அவர்களுடைய தனிப்பட்ட பொருளாதார ரீதியான விடயங்களில் கொஞ்சம் இறுக்கமாக சண்டையிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். குறிப்பாக இந்த மஹிந்த ராஜபக்சவுடைய வீடு பறிக்கப்பட்டதிலிருந்து அல்லது அவர் வெளியேறியதிலிருந்து இந்த விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் கைது செய்யப்பட்டது, மஹிந்த ராஜபக்ச அவர்கள் அவர்கள் தன்னுடைய வீட்டிலிருந்து வெளியேறியதிலிருந்து எதிர்க்கட்சிகள் ஓரளவுக்கு ஒன்று சேர்ந்திருக்கின்றார்கள். குறிப்பாக பொதுஜன பெரமுன, ஐக்கிய தேசிய கட்சி, ஐக்கிய மக்கள் சக்தி இந்த மூன்று பிரதான கட்சிகளும் ஒன்றிணைந்திருக்கின்றன தான் சொல்ல வேண்டும். இந்த விடயப்பொருள கட்சியாக அவர்கள் ஒன்றிணையாவிட்டாலும் கூட இந்த கருத்தியெல்லாம் ஒன்றிணைந்திருக்கின்றார்கள். ஆகவே இது சம்பந்தமாக பல விஷயங்கள் தொடர்ந்தும் வெளியாகி வண்ணம் இருந்தன. அண்மையில் கூட நாமல் ராஜபக்ச அவர்களுடைய தங்க நகைகள், அவர்கிட்ட இருக்கிற சொத்துக்கள் சம்பந்தமான விஷயம் வெளியாகிருந்தது. அதே நேரத்தில் தேசிய மக்கள் சக்தியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் தேசிய மக்கள் சக்தியினுடைய அமைச்சர்கள் எந்த அளவில் சொத்து மதிப்புகளை வைத்திருக்கின்றார்கள் என்ற விடயம் வெளியாக இருந்தது. கிட்டத்தட்ட இந்த கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு வெளியிட்ட சொத்து விவரங்கள் அவர்கள் சம்பந்தமான விஷயங்கள் கீழே தரப்பட்டிருக்கின்றன. முதலாவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க காணி மற்றும் வீடுகள் மட்டுமே நாற்பது மில்லியன் ரூபாய், தங்க நகைகள் வந்து ஒரு மில்லியனே நூற்றி இருபத்தையாயிரம் ரூபாய், வாகனங்கள் வந்து பதினஞ்சு மில்லியன் ரூபாய், வங்கு கணக்கில் உள்ள பணம் ஒரு மில்லியனே முந்நூற்றி எழுபத்தி ஏழாயிரத்தி நானூற்றி முப்பத்தஞ்சு ரூபாய், மொத்த சொத்து மதிப்பு விவரம் ஐம்பத்தி ஏழு மில்லியனே அஞ்சூற்றி ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தஞ்சு ரூபாய். பிரதமர் ஹரணி அமரசூரிய வந்து காணி மற்றும் வீடுகள் சம்பந்தமாக பத்து மில்லியனே அஞ்சூற்றி ஐம்பத்தையாயிரத்தி அறுநூற்றி பதினஞ்சு ரூபாய், தங்க நகைகள் வந்து ஏழு மில்லியன் ரூபாய், முதலீடுகள் வந்து ஆறு மில்லியனே எண்ணூற்றி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூற்றி நாலு ரூபாய், வங்கி கணக்கில் உள்ள பணம் நாலு மில்லியனே எண்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ரெண்டு ரூபாய், மொத்த சொத்து மதிப்பு விவரம் இருபத்தி ஏழு மில்லியன் ரூபாய். அதே மாதிரி அமைச்சர் பிமல் ரத்நாயக்கிட்ட காணி, தங்க நகைகள் மற்றும் வங்கி கணக்குகள், வாகனங்கள் எல்லாமே சேர்த்து இருபத்தைந்து மில்லியன் ரூபாய். அமைச்சர் விஜயஹேரத்தில் வந்து காணிகள், வாகனங்கள், வங்கி கணக்கில் உள்ள பணம் எல்லாம் சேர்த்து சொத்து மதிப்பு முப்பத்தி ஏழு மில்லியனே அஞ்சூற்றி எண்பத்தி ரெண்டாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ஆறு ரூபாய். அமைச்சர் நலிந்த ஜெயதீசனுடைய காணி மற்றும் வீடுகள், தங்க நகைகள், வாகனங்கள், வங்கி கணக்கில் உள்ள பணம் எல்லாமே சேர்த்து எண்பத்தி நாலு மில்லியனே நூற்றி அறுபத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய். அமைச்சர் வசந்த சமரசிங்க, அண்மை காலமாக பேசப்பட்ட ஒரு மிக பிரதானமான பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா வசந்த சமரசிங்க. உங்களுக்கு தெரியும், இந்த வசந்த சமரசிங்க வர்த்தக அமைச்சராக இருக்கின்றார். இவர் எந்த அளவுக்கு முன்னே காலகட்டங்களில் இருக்காத சொத்துக்கள் இவர் ஆட்சிக்கு, இந்த ஆளும் கட்சி ஆட்சிக்கு வந்தா பிறகு வசந்த சமரசிங்க அவர்கள்ட்ட வந்திருக்கின்றது. இது ஒரு உலக அதிசயமாக கொள்ளப்பட வேண்டும் என்கிற விடய பொருளை வந்து ஐக்கிய தேசிய கட்சியாக இருக்கட்டும், ஐக்கிய மக்கள் சக்தியாக இருக்கட்டும், தொடர்ந்துமே எதிர்கட்சிகளிலிருந்து கூக்குரல்கள் வந்த வண்ணமே இருந்தன. அந்த வகையில் வசந்த சமரசிங்க அவர்களுடைய சொத்து மதிப்பு வெளியாக இருக்கின்றது. வணிக கட்டணங்கள் வந்து இருநூற்றி முப்பத்தி ஐந்து மில்லியன் ரூபாய். அதில் வந்து காணி மற்றும் வீடுகள் வந்து பத்து மில்லியன் ரூபாய். சூரிய மின்கல கட்டமைப்பு வந்து ஆறு மில்லியனே அஞ்சூறாயிரம் ரூபாய். தங்க நகைகள் வந்து நாலு மில்லியனே அஞ்சூற்றி ஐம்பதாயிரம் ரூபாய். வாகனங்கள் வந்து பதினஞ்சு மில்லியன் ரூபாய். அது மட்டும் இல்லாமல் கணக்கில் உள்ள பணம், வங்கி கணக்கில் உள்ள பணம் மூன்று மில்லியனே நூற்றி ஐம்பத்தி மூவாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது ரூபாய். எல்ஓஎல்சி பங்கள் வந்து இருபத்தோராயிரம் ரூபாய். வருடாந்த வருமானம் வந்து பதினையாயிரத்தி முந்நூறாயிரம் ப பதினஞ்சு மில்லியனே முந்நூறாயிரம் ரூபாய். டிஜிட்டல் பணம் வந்து மூவாயிரம் அமெரிக்க டாலர். கிட்டத்தட்ட இருக்கின்ற அமைச்சர்களில் வந்து மிகவும் அதிகமான பண மதிப்பு வந்திருக்கிறது வந்து இந்த வசந்த சமரசிங்க என்று தான் சொல்ல வேண்டும். அதில் வந்து அமைச்சர் சுனில் வட்டகல என்ற சொத்து மதிப்பும் வந்திருக்கிறது இருபத்தி ஒரு மில்லியனே தொண்ணூ தொள்ளாயிரத்தி முந்நூற்றி முப்பதாயிரத்தி முப்பத்தி மூவாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஏழு ரூபாய் அவருடைய வங்கி கணக்கில் மட்டுமே இருக்கின்றது. இதில் வந்து காணி மற்றும் வீடுகள் வந்து எழுபத்தாறு எழுபத்தி ஆறு மில்லியன் ரூபாய். வேடாந்த வருமானம் வந்து ஒன்பது மில்லியனே அறுநூற்றி எழுபத்தி எட்டாயிரத்தி நூற்றி எண்பத்தைந்து ரூபாயாக இருக்கின்றது. இப்படியாக தொடர்ந்து இந்த ஆளும் கட்சியினர் மற்றும் எதிர்கட்சியினுடைய சொத்து விவரங்கள் மாறி மாறி வெளியாகிய வண்ணமே இருக்கின்றன. அவர்கள் இவர்களுடைய சொத்து விவரங்களை வெளியிடுவதாக இருக்கட்டும், இவர்கள் ஏன் இப்படி இவர்களுக்கு சொத்து விவரங்கள் திடீரென வந்தது ஆட்சிக்கு வந்தா பிறகு என்று எதிர்கட்சியிலிருந்து கூறுவதாக இருக்கணும். இப்படி தொடர்ந்துமே தங்களுடைய சொத்து விவரங்கள் சம்பந்தமாக தாங்களே தங்களுடைய நிலைப்பாடுகளை வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இதிலிருந்து என்ன தெரியுது என்றால், ஏதோ ஒரு வகையில் மக்களுடைய பணம் இங்கே தவறாக பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். எதிர்கட்சியில் முக்கியமாக நாமல் ராஜபக்சவுடைய சொத்து விவரங்கள் வெளியாக இருந்தன. அதில் குறிப்பாக அவருடைய தங்க நகைகள் பற்றி தான் பெரிதும் பேசப்பட்டிருந்தது. அவர் வந்து ஒன்று புள்ளி மூன்று மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள நெக்லஸ் ஒன்று இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் ஒன்று புள்ளி ஆறு மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள தங்க ஜெயகுந்தா, இரண்டு புள்ளி மூன்று மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள ஒரு வகை இருபத்தி மூன்று தங்க நாணயங்கள், மூன்று புள்ளி ஐந்து மில்லியன் மதிப்புள்ள முப்பது தங்க வளையல்கள், பத்து மில்லியன் மதிப்புள்ள நீல கல் ரத்தினமும், இருபது மில்லியன் மதிப்புள்ள ரத்தின கற்கள், அது மட்டும் இல்லாமல் இருபது மில்லியன் மதிப்புள்ள ரத்தின கற்கள் பதிக்கப்பட்ட தங்க நெக்லஸ், இருபது மில்லியன் மதிப்புள்ள இரண்டு வெள்ளை தங்க நெக்லஸ், பத்து மில்லியன் மதிப்புள்ள வைரங்கள், அந்த வைரங்கள் பதிக்கப்பட்ட ஒரு தங்க நெக்லஸ், ரெண்டு புள்ளி ஒரு மில்லியன் மதிப்புள்ள ஒரு தங்க பதக்கம், ஒரு புள்ளி ரெண்டு மில்லியன் மதிப்புள்ள ஒரு வைர ஆபரணம், பதினாறு மில்லியனுக்கும் அதிகமான மதிப்புள்ள மூன்று ரோலெக்ஸ் கடிகாரங்கள். உண்மையிலேயே விலை உயர்ந்த கடிகாரங்கள் என்று சொல்லப்படுகின்ற இந்த ரோலெக்ஸ் கடிகாரங்கள் கிட்டத்தட்ட மற்றொரு தனித்துவமான உண்மை ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, பத்து விலை மதிப்பற்ற முத்து நெக்லஸ்கள் உள்ளன. இவற்றில் பெரும்பாலானவை குடும்ப குலதெய்வங்கள் மற்றும் பரிசுகள் என்று கூறப்படுகின்றன. உண்மையிலேயே இந்த மஹிந்த ராஜபக்ச குழுமம் இந்த நகை அடுத்த கற்கள் சம்பந்தமான விடயங்களில் சாஸ்திர சம்பிரதாயம் ரீதியாகவும் தங்களுடைய அந்த நிலைப்பாடுகளை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதில் இந்த கற்கள் வாங்கி வைக்கப்பட்டதா, உண்மையிலேயே இந்த ரத்தின கற்கள் தங்க கற்கள் என்கின்ற பொழுது அதற்குரிய அடுத்த கட்ட பெறுமதியும் அதிகமாக இருக்கின்றது. ஆகவே இந்த வகையில் இவர்களுடைய இவர்கள் மேலே விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு கொண்டு தான் இருக்கின்றன. தொடர்ந்து பார்க்கலாம் இது சம்பந்தமான நிலைப்பாட்டில் இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்க போன்றது என்பதனை. இப்படியான பல தகவல்களை அறிந்து கொள்வதற்காக Jaffna Podiyan சேனலோட இணைஞ்சிருங்க. நன்றி, வணக்கம்.